திருநங்கை சமூகத்தில் முதல் உதவி ஆய்வாளர், முதல் வழக்கறிஞர் மற்றும் முதல் பள்ளி ஆசிரியர் என்ற வரிசையில் அச்சமூகத்தை மேலும் தற்போது பெருமைப்பட வைக்கும் வகையில் முனைவர், ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் பெற்ற ஜென்சி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் தற்போது பேசலாம். வணக்கம் மேம். முதற்க news eighteen Tamil Nadu சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி ma'am, thank you so much.
ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் அப்படிங்கிற ஒரு பெருமையை விட முதல் பெண் அந்த பட்டத்தை விட முதல் திருநங்கை அப்படிங்கிற ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் வாங்கிறது அந்த இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் வந்து நிறைய திருநங்கைகள் வந்து திரு திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலோங்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை அப்படின்ற பொழுது எனக்கு சீரியஸாகவே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. ஸோ இது என்னுடைய வளர்ச்சி மட்டும் இல்லை, எனக்கு பின்னாடி வந்துட்டு இருக்க என்னுடைய சமூகத்தின் வளர்ச்சியாக தான் இதை நான் பார்க்குறேன்.
மற்ற துறைகளை விட பெண்கள், குறிப்பா பள்ளி கல்வித்துறையை பொறுத்தவரை கல்வித்துறையில திருநங்கைகளுக்கு எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான சவால்களை நீங்க கடந்து வந்திருக்கீங்க?
ஸோ என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன் மற்றும் காலேஜ் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், இஷ்யூஸ் எல்லாம் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா நான் எல்லாத்துலேயுமே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா படித்து என்னோட கிளாஸில் நான் தான் ஃபர்ஸ்ட்டாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய யூஜியில் நான் கோல்டு மெடலிஸ்ட், எம் எம்ஏல கோல்டு மெடலிஸ்ட், இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் நான் முதல் மாணவராக இருந்ததுனால பசங்க கிட்ட இருந்தும் எனக்கு எந்த விதமான சரௌண்டிங்லேருந்து எந்த விதமான இஷ்யூஸும் இல்லை. ஏன்னா என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படுவாங்க, இவங்களை நம்ம இது ஏதாவது கமெண்ட் பண்ண ஏதாவது பண்ணால் ஏதாவது ஆயிடுமோன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அங்கேயும் கூட என்னை காப்பாற்றினது வந்து என்னுடைய எஜுகேஷன் தான் மேம்.
ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் எப்படி ஆங்கிலத்துல முனைவர் பட்டம் வாங்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு தாட் வந்துச்சு?
சின்ன வயசுல நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், எங்களுக்கு ஊர்லலாம் இங்கிலீஷ்க்கு டீச்சர்ஸே கிடையாது. ஸோ அந்த மாதிரி டைம்ல தான் நான் வந்து டுவெல்த்து வந்து படித்து பாஸ் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் நான் ரொம்ப கம்மியான மார்க் எடுத்தேன். மற்ற சப்ஜெக்ட்ல நல்ல மார்க் எடுத்தேன். இங்கிலீஷில் மட்டும் நூற்றி எட்டு மார்க் தான் எடுத்தேன். ஸோ என்னதான் அப்படி இந்த இங்கிலீஷ் இருக்கும், நம்ம ஏன் இப்படி கம்மியாக மார்க் எடுத்தோம் அப்படின்றது எனக்கு யோசனையாகவே இருந்துச்சு. அந்த டைம்ல தான் நான் வந்து பார்க்கும்பொழுது என்னுடைய மக்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது, காலேஜ் போயிட்டு வரும்போது திருநங்கை மக்களை பார்க்கும்போது பயமா இருக்கும். ரோட்ல அவங்க கடை கேட்டுட்டு இருக்கிறது, பெக்கிங் ஒர்க்ஸ் பண்றது, செக்ஷுவல் ஒர்க்ஸ் பண்றதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்மளும் எப்படி மாறினா அந்த மாதிரி ஆயிடுமோன்ற ஒரு பயத்தினால என்ன பண்ணேன்னா, நம்ம வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும், கண்டிப்பா அதுக்காக நம்ம ஒரு பேராசிரியர் திரு முதல் திருநங்கை பேராசிரியர் ஆகணுன்றதை நான் ஸ்ட்ராங்கா உருவாக்கிக்கிட்டேன். அந்த டுவெல்த்துக்கு அப்புறமா தான் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல பேராசிரியர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்து வந்துச்சு மேம்.
ஸ்கூல் படிக்கும் போதுலயே வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் படிச்சீங்களா, இல்ல வந்து இந்த டுவெல்த்துக்கு அப்புறம் தான் இங்கிலீஷ் மேல இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது உங்களை வந்துட்டு முனைவர் பட்டமாக்க இது பண்ணிச்சா? எத்தனை ஆண்டுகள் ஆணுச்சு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் யூஜி பிஏ இங்கிலீஷ் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா இங்கிலீஷ் நான் ரொம்ப கம்மியான மார்க்கு. லாஸ்ட் சீட் எனக்கு முன்னாடி பதினோரு மாணவர்கள் வராததுனால தான் எனக்கு அந்த சீட்டு கிடைச்சது. அந்த லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணி நான் தான் பிஏ இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் மார்க்கில் பாஸ் பண்ணி கோல்டு மெடலிஸ்ட் ஆகினேன். அது என்னுடைய முயற்சி. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய என்னோட சின்ன வயசுல நான் ஏற்படுத்திக்கிட்ட அந்த ஸ்ட்ராங் கோல் தான் அதுக்கு காரணம் மேம்.
குறிப்பா திருநங்கை சமுதாயத்துல இப்ப நீங்க இருக்கக்கூடிய இந்த முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இந்த என்னுடைய இந்த வளர்ச்சி வந்து என்னுடைய மக்களுக்கு ஒரு பெருத்த மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் நான் ரொம்ப ஆணித்தரமா இங்க சொல்லிக்க விரும்புறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பயே கூட என்னோட போஸ்ட் நியூஸ் நியூஸ் எல்லாம் ஷேர் பண்ற குரூப்ல இருந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து என்னை காண்டாக்ட் பண்றாங்க. காண்டாக்ட் பண்ணி நாங்களும் உங்களை மாதிரி வரணும், நீங்க எங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கிறீங்க, நிறைய கால்ஸ் மெசேஜஸ் எனக்கு வந்துட்டே இருக்கு. அப்போ அது மட்டும் இல்லாம எங்க மக்கள் மட்டும் இல்லாம நார்மல் மக்கள் கூட, ஆண்களும் பெண்களும் கூட காண்டாக்ட் பண்ணி அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் சொல்லிக் கொடுங்க, ஆன்லைன்ல வந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுங்க, கிராமர் எடுங்கன்னு என்ன கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க மக்களுக்கு நான் முன்னுதாரணமா இருக்கிறத விட மக்களும் மற்ற மக்களுக்கும் நான் இருக்கிறேன் அப்படின்றத நினைச்சு தான் நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் மேம்.
முனைவர் பட்டம் அப்படிங்கிறது இப்ப வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்துச்சு? அரசு துறை சார்பில் சப்போர்ட் இருந்துச்சா, இல்ல உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
என்னுடைய முனைவர் பட்டத்துக்கு என்னுடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொல்ல வேண்டியது என்னுடைய கைடு தான், doctor P Mary Vidya Porselvi ma'am. அவங்க இப்போ இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல லயோலா காலேஜில் ஹெச்ஓடியா இருக்காங்க. அவங்க தான் எனக்கு சப்போர்ட்டே பண்ணாங்க. மற்றபடி எனக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது. என்னோட சொந்த முயற்சியில் தான் நான் படித்தேன். நான் ஆல் இண்டியா ரேடியோவில் ஆர்ஜேவா இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு எஸ்ஐயோட பையனுக்கு ஹோம் டியூஷன் எடுத்தேன். சென்னை புக் ஃபேர் நடக்கும் இல்லையா வருஷம் வருஷம், அந்த புக் ஃபேரில் அனௌன்ஸராக இருக்கிறேன், அறிவிப்பாளர். அந்த இன்கம் எல்லாம் வச்சு தான் மேம் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ஆஹ் குறிப்பா ஆஹ் முனைவர் பட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்த அளவிற்கு உங்களுடைய பயன்பாடு அப்படிங்கிறது இருக்கும்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து முனைவர் பட்டம் வாங்கிட்டு லயோலா காலேஜில் சேர்ந்துட்டேன். ஸோ நான் ஃப்யூச்சரில் வந்து கவர்மெண்ட் காலேஜில் ஏதாவது பர்மனன்ட் ஸ்டாஃபாக ஆயிட்டேன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து நிறைய மக்கள் யாரெல்லாம் எஜுகேஷன் தேவையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. என்னுடைய மக்களுக்கு, திருநம்பிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் இது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது ஒரு ரோல் மாடலாக அவங்க இருந்து அவங்களும் என்ன மாதிரி பயன்பெறுவாங்க. அப்படிப்பட்ட பயன்பெறுறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் மேம்.
ஆஹ் சமீபத்தில் கூட மத்திய உள்துறை அமைச்சர் ஆங்கில வந்து பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று பேசியிருந்தாங்க. இருந்தாலும் நீங்க ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் எடுத்திருக்கீங்க. ஆஹ் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஆங்கிலத்தினுடைய பயன்பாடு, அதனுடைய முக்கியத்துவம்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்தது வந்து தமிழ்நாடு, தமிழ் தான் நம்மளுடைய முதல் லாங்குவேஜ். ஸோ நான் என்னதான் இங்கிலீஷ் படித்தாலும் கூட என்னுடைய பிஹெச்டியை நான் வந்து தமிழ் ஒர்க்ஸஸ் சூஸ் பண்ணி தான் பண்ணேன். அந்த அளவுக்கு நான் என் தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஸோ அப்படி இருந்தாலும் நம்முடைய மொழி வந்து தமிழ் மொழியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வழக்கத்தில் வந்து நம்முடைய வேலைக்காகவும் நம்ம நம்மளுடைய முயற்சிக்காகவும் நம்ம நிறைய இடத்துல போகிறோம் வரோம், நம்முடைய கம்யூனிகேஷனுக்காகவும் கூட நம்ம இங்கிலீஷ் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம். ஸோ இங்கிலீஷ் வந்து என்றைக்குமே வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி இல்லை அது மறைஞ்சு போயிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே எந்த ஒரு இன்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், ஸ்கூல் எஜுகேஷனாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம எதில் நடத்திட்டு இருக்கோம்? இங்கிலீஷில் தான் நடத்துகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் கல்வி வழியில் நம்ம பயின்றுட்டு இருக்கோம். இருந்தாலும் அவங்களுடைய கம்யூனிகேஷன் பெரிய பெரிய I T company works போகிறதுக்காக அவங்களுக்கு லாங்குவேஜ் இம்பார்ட்டன்ட் தான் இருக்குது. லாங்குவேஜ் இம்பார்ட்டன்ட் தான், அதுக்காக இங்கிலீஷ் தான் எல்லாமே அப்படின்னு சொல்ல முடியாது. Just language. So அது நமக்கு இன்னைக்கு தேவை காலகட்டத்தில் என்ன மாதிரியான தேவைகள் இருக்கோ அதை நம்ம புரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். என்றைக்குமே இங்கிலீஷ் வந்து இல்லாமல் போகும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது மேம்.
அரசு துறை சார்பில் திருநங்கைகளுக்கு பல்வேறு திட்டங்களை இப்ப செயல்படுத்திக்கிட்டு வராங்க. இருந்தாலுமே நீங்க வந்து இந்த அளவுக்கு படித்து ஒரு முனைவர் பட்டம் வாங்கியிருக்கக்கூடிய நிலையிலும் உங்களுடைய அந்த திருநங்கைகள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்ல படிப்பு வேணாம், நீ வந்துட்டு வந்துரு நம்ம கூட, நம்ம வந்து பல்வேறு தொழில்கள் இப்ப செய்யக்கூடிய இல்லைங்களா, அது மாதிரி வேலைகளுக்கு உங்களை கூப்பிட்டு இருக்காங்களா?
ஸோ அந்த மாதிரி எனக்கு என்றைக்குமே இருந்தது கிடையாது. ஏன்னா நான் ரொம்பவே அதிகமாக அட்டாச்மெண்ட்டாக எங்கள் மக்கள் கூட நான் படிக்கிற வயசுலேருந்து இருந்ததே கிடையாது. பேசுவேன், ஜஸ்ட் பேசுவேன், என்னென்னா என்ன அப்படி தான் வச்சுக்குவேன். ஏன்னா எனக்கு நான் முன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன்ல எனக்கு ஒரு பயம், எங்கே நம்மளும் இப்படி மாதிரி ஆயிடுமோ அப்படின்ற சீரியஸாகவே. ஆனாலும் நிறைய அதாவது முற்போக்கு சிந்தனையாளர்கள், நல்லா படித்த திருநங்கைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க கூடலாம் நான் நிறைய காண்டாக்ட் வச்சிருப்பேன். என்னுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுவேன், அவங்களுடைய கருத்துக்களை நான் ஏற்றுக்குவேன். எங்கள் மக்களுக்கும் நான் நிறைய ட்ரைனிங்ஸு, பிஸ்னஸ் ட்ரைனிங்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு தேவைகள், அதாவது நல்ல பாதையில் செல்வதற்கான தேவைகள் இருக்கிற திருநங்கைகள் என்னுடைய காண்டாக்டில் இன்னமும் இருந்துட்டு தான் மேம் இருக்காங்க.
முனைவர் பட்டம் ஆங்கிலத்தில் எடுத்து ஒரு கதாநாயகியாக உங்களுடைய சமூகத்துக்கு நீங்க ஜொலிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க? உங்களை வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க ப்ரொடெக்ட் பண்ணாங்க?
ஸோ என்னுடைய பெற்றோர்கள் வந்து இப்போ இல்லை, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. எனக்கு வந்து தாயும் தந்தையுமா இருந்து பார்த்துக்கிறது என்னுடைய அக்காவும் எங்கள் மாமாவும் தான். அவங்க பேர் பிரேமா அண்ட் ஆனந்த். அவங்களுக்கு ரெண்டு பசங்க. என்னோட ஃபேமிலினா இப்போ எனக்கு அவங்க தான், அவங்க தான் என்னை கேர் பண்ணிக்கிறாங்க. என் மேலே ஒரு ரிலேஷன்ஷிப்னா அவங்க மட்டும்தான் மேம் ஃபேமிலி இருந்து, மற்றபடி யாரும் இல்லை ma'am. They are very happy about this.
ஆஹ் குறிப்பா திருநங்கை சமூகத்தை வந்து பல்வேறு மக்களும் வந்துட்டு கிண்டல் கேலிகள் அப்படிங்கிற ஒரு இது நிறையவே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அது மாதிரி எதுவும் நடந்திருக்குதா?
ஸோ கண்டிப்பாக நடந்திருக்கும் தான். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கேலி கிண்டல்கள் இல்லாமலாம் யாராலையும் வர முடியாது இல்லையா? நிறைய இடத்துல நான் வந்து பிஹெச்டி படிக்கும்போதும் சரி, எம்ஏ படிக்கும்போதும் சரி, லைப்ரரிஸ் அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளை சக மாணவர்கள் நம்மளை வந்து கொஞ்சம் தள்ளி தான் வச்சு பார்த்துருக்காங்க. அது என்னுடைய வாழ்க்கையில நிறையவே அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு இருந்திருக்கு. ஆனாலும் அதுக்கெல்லாம் நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். என்னுடைய கொள்கை என்ன, என்னுடைய லட்சியம் என்ன அப்படின்றத மட்டும்தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சு அதுக்கு மட்டுமே நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுத்தா என்ன மாதிரி டாக்டர் ஜென்சி மாதிரி பல திருநங்கைகள் திருநம்பிகள் வெளியே வரலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
அரசுக்கு ஏதாவது கோரிக்கைகள் வைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கோரிக்கை வைக்கிறேன் மேம். ஸோ தமிழக முதல்வருக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னன்னா, இப்போ இன்னைக்கு எங்க மக்கள் தி திருநம்பிகளும் திருநம்பிகளும் படுற கஷ்டங்கள் வந்து அவர் அறிஞ்சிருப்பாரு, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு பெருசா வந்து அவருடைய பேஜ்ல அவர் என்னை பத்தி போடுற அளவுக்கு, வாழ்த்துக்கள் சொல்ற அளவுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ எங்க மக்கள் எவ்வளோ நாளாக காலங்காலமாக கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் இன்னைக்கு குவாலிஃபைடா ஒரு பிஹெச்டி முடிச்சு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நான் தகுதி உள்ளவளா ஒரு திருநங்கையா இருக்கிறேன். தயவு செஞ்சு கருணையின் அடிப்படையிலாச்சும் எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தினா இது இது இதோட ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். Thank you ma'am.